ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கன் குழம்பு சுவையில் காலிஃப்ளவரை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். இந்த குழம்பு டிஃபன், மதிய சாதத்துக்கு எல்லாத்துக்குமே, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காலிஃப்ளவர் கிரேவி செய்ய 2 பச்சை மிளகா, ஒரு பல்லாரி, ஒரு கொத்து கருவேப்பிலை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 3-4 தக்காளி பழத்தை வெட்டி வச்சுருக்கிறேன். குட்டி தக்காளி பழம் தான். இதை அரைக்க போகிறோம். காலிஃப்ளவர் பாருங்கள், உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு இந்த சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். நம்ம என்ன பண்ண போகிறோம், வடச்சட்டி காய வச்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக சால்ட் எடுத்துக்கிறேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. இதில் என்ன பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த உப்பு மஞ்சத்தூள், உப்பு மிளகாய்த்தூள் மல்லித்தூள் இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே உள்ளே போட்டு நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். கறியை விட்டுறக்கூடாது. இப்போ இந்த காலிஃப்ளவர் நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த காலிஃப்ளவரை அப்படியே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா இப்படி 1-2 நிமிஷம் இப்படி கிளறி விட்டு இதை இப்போ எடுத்து வச்சுக்கலாங்க தனியாக. இப்போ இதே வானொலியில் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் காயட்டும். நான் போய் இந்த இது ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டேன். இந்த வீடியோ உள்ள சீரகம் போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு பட்டை, 2 லவங்கம், ஒரு கல்பாசி ஒரு பீஸ் போட்டிருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருப்போம். நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ இந்த வெட்டி வச்ச பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும், கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டும். இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாம், அப்புறம் சீக்கிரமாக கண்ணாடி பதம் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த அளவுக்கு வணங்கிடுச்சு. இப்போது வெங்காயத்துலேயே நான் இதில் பாருங்கள், ஒரு சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு இது ஒரு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டேன், அதையும் ஊற்றிக்கலாம். மிக்சியில் இருக்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், கொதிக்கட்டும். நல்லா கொதித்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு, சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சு வணக்கி வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த காலிஃப்ளவரை உள்ளே கொட்டிடலாம். இதையும் நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், தேவையான அளவு தண்ணி. வாங்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேங்காயை கொஞ்சம் கசகசா உள்ளே போட்டு ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை உள்ளே போட்டு அரைச்சிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா தேங்காய் முந்திரி பருப்பு இருந்தால் போட்டு அரைக்கலாம், என்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை, அதனால் கசகசாவும் வேர்க்கடலையும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தால் அது போட்டுக்கோங்க, ஓகேவா? இப்போ அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சிங் ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலரே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றி வரட்டும், அப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும். கொஞ்சம் தண்ணி வற்றி கொஞ்சம் கொதியும் வரட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் வேகட்டும், கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஆஃப் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு காலிஃப்ளவர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மல்லித்தழை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். என்கிட்ட மல்லித்தழை இல்லை, அதனால் நான் கம்மியாக தான் போடுறேன். உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நிறையா சேர்த்து கூட போட்டுக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ காலிஃப்ளவர் குழம்பு போதுமான அளவுக்கு திக்னஸ் வந்துருச்சு. போதும், இதை விட திக்காக போனால் ரொம்ப காயாக நமக்கு போதும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். உப்பு காரமெல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you.